பொற்றொடி தோல் மடமகள் தன் வடிவு கொண்ட பொல்லாதவன் பேச்சு கொங்கை வாங்கி. பொற்றொடி தோள் மடமகள் வடிவு கொண்ட பொல்லாதவன் பேச்சு கொங்கை வாங்கி பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப ஆறும் பேணர் நஞ்சுண்டுகந்த பிள்ளை கண்டீர். பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப ஆறும் பேணர் நஞ்சுண்டுகந்த பிள்ளை கண்டீர். நெற்றெடுத்த மலர் நீலம் நிறைந்த சூழல் இருஞ்சிறைய வண்டொலியும் நெடுங்கணார்த்தம். நெற்றெடுத்த மலர் நீலம் நிறைந்த சூழல் இருஞ்சிறைய வண்டொலியும் நெடுங்கணார்த்தம். சிற்றடி மேல் சிலம்பொலியும் இழற்று நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்தன் செங்கண் மாலே. சிற்றடி மேல் சிலம்பொலியும் இழற்று நாங்கூர் திருத்தேற்றி அம்பலத்தன் செங்கண் மாலே. ஏ ஏ.